தலைவர்களாக அமர்ந்திருக்கிற தோழர் பாஸ்கரன் அவர்கள் ஏறத்தாழ எனக்கு இருபது ஆண்டுகளாக சட்டக்கல்லூரியிலே படித்த காலத்திலே இருந்து நண்பர்களாக இருக்கிறார்கள். இருபது ஆண்டு காலம் நண்பர்களாகவே தொடர்கிறோம் என்றால், இங்கே அவர் பேசுகிற போது கூட சொன்னார்கள், இருபது வருட நண்பர்கள். அவரோடு இங்கே மதுரையில் இருக்கிற தோழர் பனை ராஜ்குமார் அவர்களாக இருக்கலாம், வையவன் அவர்களாக இருக்கலாம், சீமராஜ் போன்ற தோழர்களாக இருக்கலாம், இவர்களோடெல்லாம் ஏறத்தாழ இருபது ஆண்டு காலமாக இந்த மதுரை மண்ணிலே ஒரு அரசியலை பேசிக்கொண்டு கட்டமைத்துக் கொண்டே நாங்கள் முன்னேறி கொண்டு இருக்கிறோம். இருபது ஆண்டு கால எங்களுடைய பழக்க வழக்கத்தில் அல்லது நட்புணர்வில் ஒரு நாள் கூட சினிமாவிற்கு சென்றதல்ல, பொழுதுபோக்கு தலங்களுக்கு சென்றதல்ல, எந்த இடத்திலும் தேவையில்லாத பேச்சை நாங்கள் பேசியது கிடையாது. இருபது வருடத்தில் எங்களுடைய குடும்பத்தை பற்றி பேசியதை விட, எங்களுடைய இன்ப களியாட்டங்களை பற்றி பகிர்ந்து கொள்வதை விட, இருபது ஆண்டு காலமாக இந்த சமுதாயத்தை பற்றி முன்னேற்ற வேண்டும் என்கிற அந்த செய்திகளை பற்றி பகிர்ந்து கொண்டதுதான் அதிகமாக இருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த சமூகத்தின் மீது அக்கறை என்று சொல்வதை விட ஒரு தீராத தாகத்தில் இருக்கக்கூடிய தலைவராக.